இங்கே பாருங்கள், இந்த எக் ஃப்ரை தான் இப்போ சோஷியல் மீடியாவில் வந்து வைரலாக போய் கொண்டிருக்குது. பெர்ஃபெக்டாக நான் செய்யலை. ஸோ வெயிட் பண்ணுங்க, ஓப்பன் பண்ணி காட்டுறேன் இதை. ஓகே, ஓப்பன் பண்ணுவோம். ஓகே, இப்போ சாப்பிட்டு பார்ப்போம். இதை எப்படி செஞ்சான்னு சொல்லி வீடியோவில் பாருங்கள்.
அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து சின்ன வெங்காயம், பச்சை குச்சிக்காய், ரெண்டு அவிக்காத முட்டை, ஒரு முட்டை ஏற்கனவே நான் அவிச்சு வச்சுட்டேன், ஒரு முட்டை அவிச்சு வைங்க. பிறகு கொரியாண்டர், பிறகு இப்படி ஒரு சட்டி உண்டு. ஓகே, சின்ன சட்டி உண்டு.
இங்கே பாருங்கள், இந்த எக் ஃப்ரை தான் இப்போ சோஷியல் மீடியாவில் வந்து வைரலாக போய் கொண்டிருக்குது. பெர்ஃபெக்டாக நான் செய்யலை. ஸோ வெயிட் பண்ணுங்க, ஓப்பன் பண்ணி காட்டுறேன் இதை. ஓகே, ஓப்பன் பண்ணுவோம். ஓகே, இப்போ சாப்பிட்டு பார்ப்போம். இதை எப்படி செஞ்சான்னு சொல்லி வீடியோவில் பாருங்கள்.
அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து சின்ன வெங்காயம், பச்சை குச்சிக்காய், ரெண்டு அவிக்காத முட்டை, ஒரு முட்டை ஏற்கனவே நான் அவிச்சு வச்சுட்டேன், ஒரு முட்டை அவிச்சு வைங்க. பிறகு கொரியாண்டர், பிறகு இப்படி ஒரு சட்டி உண்டு. ஓகே, சின்ன சட்டி உண்டு. இன்றைக்கு இந்த வீட்டில் இங்கே பாருங்க, லக்ஸ் மீன் தான் ஓவனுக்குள்ள வச்சு எடுக்க போறேன். ப்ரொக்கோலி கிழங்கு. இந்த கிழங்கு வந்து நான் நோர்வேஜியன் கடையில் வேணான், அவங்கள மாதிரியே வெள்ளையா இருக்கு பாருங்க. இதுதான் நான் சமைக்க போறேன். இதில் கிழங்கு வெட்டுவோம். வளமையா வந்து கிழங்க அவிக்கலாம், கூடுதலா அவிச்சு தான் சாப்பிட்றது இந்த மீனுக்கு. ஆனா இந்த பிள்ளைகளுக்கு வந்து கிழங்கு அவிச்சா பிடிக்காது, அதை வந்து ஒண்ணுக்குள்ள வச்சு எடுத்தா தான் பிடிக்கும் அவங்களுக்கு. ஸோ நான் இப்படி பார்ப்போம். கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி போடுவோம். ஓகே, சுடுது சரியா. ம்.
எனக்கு என்ன சாப்பாடு சாப்பிடாலும் கொச்சிக்காய் தேவை, பச்சை கொச்சிக்காய். இது இல்லாமல்னா எந்த சாப்பாடும் சாப்பிட மாட்டேன். பெருசாக உரைக்கல இது. ம் இதுதான் என் வீட்டில் சாப்பாடு. ம் உங்களோட வீட்டில் என்ன சாப்பாடு கமெண்ட்ல போடுங்க. ஓகே, பாய்.